கடவுள் இருக்காரா இல்லையா? ஞானிகள் நாம சொல்றோம், சித்தர்கள் அழைக்கிறோம், ஜீவன் முக்தர்கள் சொல்றோம். இவர்கள் எல்லாம் வணங்கக்கூடிய கடவுள் யார்? நம்மிடையே பல விதமான சமயங்கள் இருக்கு. இந்த சமயங்களில் இல்ல ஒவ்வொரு கடவுளும் தனித்தனி கடவுளா அல்லது எல்லா சமயத்திற்கும் ஒரே கடவுளா? இன்னும் சொல்லப்போனா கடவுள் என்பது ஒருவரா அல்லது பலரா? இந்த கடவுளுக்கு சமயம் இருக்கா இல்ல சமயத்தின் மூலமா கடவுள் கண்டுபிடிக்கப்பட்டாரா? மனிதனுக்கு உதவுவது சமயமா அல்லது கடவுளா? இன்றைக்கு மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்முடைய சமய வழிகளில் இருக்கு. ஆனா நாம் அந்த சமயத்தையே பிரச்சனையாக்கிட்டோம். அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது மனிதன் இன்பமயமாக வாழ வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த சமயம் என்கின்ற ஒன்று உருவாக்கப்பட்டது. அது ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கு ஏற்ப அருளாளர்களால் கொண்டு வரப்பட்டதுதான் சமயம். அப்படி இருக்கும் பொழுது அந்த சமயத்தை நாம் ஒழுங்காக பயன்படுத்தினால் நிச்சயமாக அந்த சமயாதீத பொருளான கடவுளை அடையலாம். அதாவது நீங்க அந்த சமயத்தை தாண்டி தான் அந்த கடவுளை அடைய முடியும். ஆனால் அந்த சமயம் என்பது நிச்சயமாக தேவை. உதாரணத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நதி இருக்குன்னா அதை கடப்பதற்கு உங்களுக்கு ஒரு படகு உதவுவது போல சமயம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் சமயத்தை இன்று நாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் சமயம் என்பது நம்மை வழிநடத்த வந்தவை. யாருக்கும் இல்லாத சிறப்பு நமக்கு நிச்சயமா ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சமூகத்திற்கு ஞானிகள்ல குறைவே கிடையாது. ஏகப்பட்ட ஞானிகள் வாழையடி வாழையாக வந்திருக்காங்க. அவர்கள் நமக்கு உண்மையை உரக்கச் சொல்லி போயிருக்கிறார்கள். நாம என்ன பண்ணணும்னா, அவர்கள் பேச்சை மட்டும் கேட்டு நடந்தால் போகாது, நாம நம் அனுபவத்திற்கு தயாராக வேண்டும், நம்மை நாம் அறிய வேண்டும். ஆனால் அதற்கு உதவுவது ஞானிகளின் நூல்கள். தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சமூகம் அளப்பரிய ஞானிகளை உடையது. ஆனால் அந்த ஞானிகளை நாம் பயன்படுத்தினோமா என்பது கேள்விக்குறி. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஞானியையும் அந்த ஞானியின் பாடல்களையும் தான் பார்க்க போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் உள்ள வேதாரண்யம் என்ற ஊரில் பிறந்தவர் தாயுமான சுவாமிகள். அந்த தாயுமானவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய அரசாங்க வேலையில பார்த்தவர். அதாவது அரசாங்க கணக்கராக இருந்தவர். அந்த வேலையை விட்டு துறந்து துறவியாக மாறினார். அவர் மார் துறவிரம் பூண்ட கதை வந்து ஒரு அருமையான கதை. அவர் வந்து மௌன குரு என்கின்ற ஒரு மௌன சுவாமியாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர். அந்த மௌன குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா, திருமூலர் மரபில் வழிவந்த ஒரு மடத்தின் தலைவராக இருந்தவர். ஆக தாயுமானவரின் குரு மௌனகுரு, மௌனகுருக்கு குரு திருமூலர். ஆக நம்முடைய இந்த தமிழ் பரம்பரை ஒரு அருமையான பரம்பரை. அவர்கள் கொடுத்த சொத்து ஏராளம். அந்த சொத்தை நாம் பயன்படுத்த தவறியதுதான் ஒரு வருத்தமான விஷயம். சரி, அந்த வருத்தப்படுறதுக்கு முன்னாடி நாம இந்த சொத்தை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கணும்.
தாயுமானவர் பொறுத்தவரை அவர் தமிழிலும் சமஸ்கிருதத்திலும் இரு மொழியிலுமே வல்லவர். அதாவது அவருக்கு வந்து ஒரு மொழி கிடையாது. அந்த காலகட்டம், அதாவது ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு, அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சமஸ்கிருதத்துலேயும் பெரிய ஆளாக இருக்கணும், தமிழ்லேயும் பெரிய ஆளாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு சமயவாதியாக பேச முடியும், மக்களுக்கு நல்ல கருத்துக்களை நிலைநாட்ட முடியும். நம் தாயுமான சுவாமிகள் இருமொழியிலும் வல்லவர். அது மட்டும் இல்லாமல் தாயுமான சுவாமிகள் பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேதாந்த கருத்துக்கள் இருக்கும், சித்தாந்த கருத்துக்கள் இருக்கும், மற்றும் சமயாதீத கருத்துக்கள், அதாவது ஒரு சமயத்துக்குன்னு இல்லை, எல்லா சமயத்திற்கும் பொருந்தக்கூடிய கடவுளுக்குரிய இலக்கணம் குறித்த கருத்துக்களும் அதில் இருக்கும். ஆனால் தாயுமானவர் என்பவர் சைவ சித்தாந்தத்தை போற்றி வளர்த்தவர். சைவ சித்தாந்த கருத்துக்கள் தான் இந்த வேதாந்த உபநிடதங்களில் வெளிப்படுகின்றன என்பதை உலகுக்கு உரக்கச் சொன்னவர். ஒரு காலத்துல வேதம் வேதாந்தம் இது இரண்டையுமே தூக்கி பிடித்த மக்கள் சைவ சித்தாந்தம் என்கின்ற தமிழர் சிந்தனையை சற்று அவமதித்தனர் என்று நம்முடைய வரலாறு பதிவு செய்த செய்தி. அப்படி இருக்கும் பொழுது அவர் எடுத்துரைத்த செய்திகள் என்னன்னா, இந்த சைவ சித்தாந்தத்தின் முடிந்த முடிவுகளைத்தான் வேதாந்தத்தில் உள்ள உபநிடத கருத்துக்கள் சொல்ல வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதாந்தத்திற்கும் சித்தாந்தத்திற்கும் ஒரு சமரச நிலையை எழுப்புகிறார். ஆக இந்த சமய உலகில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்தவர் தாயுமானவர். அவரை பற்றிய வரலாற்றை நாம் தனி காணொலியில பார்ப்போம். இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தாயுமானவரின் முதல் பாடல், அதாவது தாயுமானவர் எழுதிய பாடல்கள் அப்படின்னா திருப்பாடல் திரட்டு அப்படின்னு ஒரு தனி நூலாக இருக்குங்க. அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா தலைப்பிடுறாங்க, திருவருள் விலாச பரசிவ வணக்கம் அப்படின்னு தலைப்பிடுறாங்க. இந்த தலைப்பை கேட்டு யாரும் பயப்பட வேண்டாம். இந்த தாயுமானவர் பாடல் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேதாந்த அறிவு, சைவ சித்தாந்த அறிவு இது இரண்டும் இருந்தால் எளிமையாக புரியும். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, அந்த பாடலை படிக்கும் பொழுதே என்னால் முடிந்தவரை உங்களுக்கு சைவ சித்தாந்த மற்றும் வேதாந்த கருத்துக்களின் ஒரு குறிப்பை உங்களுக்கு தருவதற்கு முயற்சிக்கிறேன். இந்த பாடலை நாம் வந்து எப்படி பார்க்கணும்னா ஒரு முழுமையாக முதல்ல பார்த்துருவோம். ஏன்னா நான் அந்த பாடலை படிக்கும் பொழுது உங்கள் மனக்கண்ணில் ஒரு உருவம் ஏற்படும். அதன் பிறகு அந்த பாடலின் ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு சொல்லிற்கும் அர்த்தத்தை பார்ப்போம். அப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் தெளிவு பெற முடியும். நம்முடைய அறிவு தெளிவு பெற்றால் நம் வாழ்க்கை நிச்சயமாக வளம் பெறுன்றது ஐயமே கிடையாது. பாடல் எண் ஒன்று. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்தது எது? தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்தது எது?
மன வாக்கினில் தட்டாமல் நின்றது எது? சமய கோடிகளெல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்று தொடர்ந்து எதிர் வழக்கிடவும் நின்றது எது? எங்கனும் பெருவிளக்காய் யாதினும் வல்லதொரு சித்தாகி இன்பமா என்றைக்கும் உள்ளது எது? மேல் கங்குல் பகல் அற எல்லை அற நின்றது எது? அது கருத்திற்கு இசைந்தது அதுவே. கண்டனமெல்லாம் மோன உருவெளியதாகவும் கருதி அஞ்சலி செய்குவாம். இதுதான் அந்த பாட்டு. இந்த பாட்டை சொல்லும் பொழுதே உங்களுக்கு அர்த்தம் புரிந்தால் மிகவும் மகிழ்ச்சி. நாம் இந்த பாடலை வரிக்கு வரி பார்ப்போம். அங்கிங்கெனாதபடி என்ற வார்த்தைக்கு, அதாவது இந்த உயிர் இந்த உலகத்தில் நிலவுகிறது, அப்பொழுதும் துணை இருக்கிறார். இந்த உயிர் வீடு பெற்று பெற்ற பிறகு வேறு ஒரு உலகத்தில் இருக்க போகிறது, அங்கேயும் துணை பெறுகிறார்னு கொள்ளலாம். இது ஒரு அர்த்தம். அடுத்தது ஒரு அருமையான அர்த்தம் என்னன்னா, அங்கிங்கெனாதபடினா அங்கு இருக்கிறான் அப்படின்னா இங்கு இல்லை, இங்கு இருக்கிறான் அப்படின்னா அங்கு இல்லை, அங்கும் இருக்கிறான் இங்கும் இருக்கிறான் அப்படின்னா ஒரு சந்தேகம் வரும், அப்போ எங்கும் இல்லையோ அப்படின்னு வரும். அதற்காகத்தான் அங்கிங்கெனாதபடின்னு ப பயன்படுத்துகிறார். ஏன்னா இறைவன் எங்கும் நிறைந்தவன் அப்படின்னு ஒரு இலக்கணம் இருக்கு, அது வழுவக்கூடாதுன்னு அவர் என்ன சொல்றாருன்னா அங்கிங்கெனாதபடி அப்படின்னு சொல்றார். எங்கும் பிரகாசமாய் என்ற வார்த்தை, எங்கும் அப்படின்னா எல்லா இடத்திலும் வச்சுக்கோங்க. பிரகாசமாய் அப்படின்னா ஒளிப்பிழம்பு, அதாவது அருளாளர்கள் இறைவனை ஒளிப்பிழம்பாக கருதுகிறார்கள். வள்ளலார் அவர்கள் என்ன சொல்றாரு? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்றார். அதுபோல தாயுமானவர் பிரகாசமாய் அப்படின்றார். ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்தது எது? ஆனந்த பூர்த்தியாகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பமயமாக, இன்ப வடிவினனாக அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மூணு வார்த்தை இருக்கு இல்லையா, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகின்னு, இதுலேயே ஒரு சைவ சித்தாந்த கருத்தை உள்ள வைக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கிங்கெனாதபடின்னு சொல்லும் பொழுது அது இடத்தை குறிக்கிறது, அதாவது சடப்பொருளை குறிக்கிறது, அது சத்து. எங்கும் பிரகாசமா என்பது அறிவு பொருளை குறிக்கிறது, அது சித்து. ஆனந்த பூர்த்தியாகி என்பது இன்பத்தை குறிக்கிறது, அது ஆனந்தம். ஆக சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம். சச்சிதானந்த பொருளாக உள்ள பொருள் எப்பொருள் அப்படின்றத கேள்வி கேட்கிறார். அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளுடன் நிறைந்தது எது? இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு அருள் என்பது ஒன்று வேணும். அருள் அப்படின்னா அதற்கு வந்து பல விதமாக சொல்லலாம். அருள் என்பது சக்தி, அருள் என்பது தயவு, அருள் என்பது கருணை, அருள் என்பது அன்பு, அருள் என்பது நாம் வந்து ஒரு பரிவுடன் இருப்பது அப்படின்னு சொல்லலாம். ஆக அருளுடன் நிறைந்தது எது? எந்த பொருள் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கருணை உள்ள பொருள் என்பது முதல் வரிக்கான விளக்கம். அடுத்தது தன்னருள் வெளிக்குள்ளே.
அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்துன்னு சொல்றார். தன்னருள் வெளிக்குள்ளே என்பது நாம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வியாபகம் இருக்கும். வியாபகம் அப்படின்னா எந்த அளவில் நீங்க பரப்பளவை கொள்றீங்கன்னு அர்த்தம். இப்போ எனக்கான வியாபகம் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே நிற்கிறேன்னா இந்த இடத்துல மட்டும்தான் எனக்கான ஒரு வியாபகம், அதாவது எனக்கான கொள்ளளவு. ஆனால் தன் அருள் வெளிக்குள்ளே, அதாவது இறைவனுடைய கருணை வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து, அதாவது இந்த உலகை ஒழுங்காக இயக்கக்கூடிய ஒரு இச்சையை வைத்து, யாருக்காக இச்சையை வைத்து என்பதை நாம் அப்புறம் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு நுணுக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் அருள் வெளிக்குள்ளேன்னு சொல்லும் பொழுது இந்த அருள் என்பது உயிர்களுக்கு மூணு விதமாக வேலை செய்யுங்க. அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தின்னு சொல்கிறோம். இன்றைக்கும் தமிழகத்தில் இந்த மூன்று சக்திகளுக்கும் திருக்கோவில்கள் உள்ளது. அதற்காகத்தான் முன்னோர்கள் அந்த திருக்கோவிலை கட்டி வழிபட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அதற்கான பொருள் தெரியாமல் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம் என்பது வேதனைக்குரிய விஷயம். வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடி எல்லாம் தங்கும் படிக்கு இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தழைத்தது எது? இந்த வார்த்தையில இச்சை, கிரியை, ஞானம் மூன்றத்தையும் கொண்டு வர்றார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இச்சை வைத்துன்றதுல இச்சை சொல்லிடுறார். அதற்கு அடுத்தது உயிருக்கு உயிராய் அப்படின்னு சொல்றாரு. உயிருக்கு உயிராய் என்பது அறிவுக்கு அறிவாய்னு அர்த்தம். இது ஞானசக்தி. அடுத்தது தழைத்தது எது அப்படின்றார். தழைத்ததுன்றது எதுல பொருள் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திற்கு, அதாவது இந்த உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்களை புசுப்பித்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த உயிர் வந்து இவை அனைத்தையும் நுகர வேண்டும், அப்போது அதுதான் தழைத்தது. இது கிரியாசக்தி. ஆக இறைவன் இந்த மூன்று சக்தியையும் இயக்குகிறான். யாருக்காகனா அதுவும் உயிருக்காகத்தான். மன வாக்கினில் தட்டாமல் நின்றது எது அப்படின்ற வார்த்தை. இது வந்து எளிமையான வார்த்தை தான். அதாவது மனதாலையும் வாக்காலையும் தட்டாமல் நிற்கக்கூடிய பொருள் எது, அதுதான் உயர்ந்த பொருள் அப்படின்ற வார்த்தை. இப்போ மனம்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், நாம வந்து மனசுல ஒரு விஷயம் நினைக்கிறோம். மனம் என்பது நம்முடைய சிந்தனைகளின் தொகுப்பாக இருக்கு. இந்த மனம் பற்றி நாம பிறகு விரிவாக பார்ப்போம். அடுத்தது வாக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது சைவ சித்தாந்தத்தில் நான்காக பிரிக்கிறார்கள். இது வந்து ஒரு அருமையான பிரிவு, நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பிரிவு. அதாவது வாக்கு என்பது நாலு வகை வாக்குங்க. முதலில் சூக்குமை. இந்த சூக்குமை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இது வந்து விந்துவின் ஒரு வெளிப்பாடு, விந்துவின் ஒரு சக்தியின் ஒரு கூறாகத்தான் இது இருக்கும் அப்படின்றாங்க. விந்து மலர்வது போல். அது விந்துன்னு சொன்ன உடனே பல பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் அந்த ஸ்பெர்ம்ன்றது நினைவுக்கு வரும். அந்த விந்து கிடையாது. இந்த விந்து என்பது சக்தியின் ஒரு ஆற்றல், சிவசக்தியின் ஒரு சிறு பங்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நாம் விரிவாக சைவ சித்தாந்தத்தை பற்றி பார்க்கும் பொழுது பார்ப்போம். இப்பொழுதைக்கு நீங்க சக்தியின் ஒரு ஆற்றல் அப்படின்னு நினைச்சீங்க. ஆக நம்முடைய வாக்கு மிகவும் மிகவும் மெல்லியதாக இருக்கும் பொழுது அது ஒரு சக்தியின் ஒரு ஆற்றலாக இருக்கும். அது சூக்குமை. அடுத்தது பைசந்தி. இது ஒரு அருமையான எடுத்துக்காட்டோட சொல்ற பாருங்க. அதாவது இதை வந்து சிவஞான சித்தியார்ல இந்த எடுத்துக்காட்டு இருக்கு. ஒரு மயில் இருக்குங்க. அந்த மயிலில் வந்து அழகான தோகைகள் இருக்கு, வண்ணங்கள் இருக்கு. அந்த வண்ணங்கள் எல்லாம் அந்த மயிலின் முட்டை சலத்துக்குள்ள இருக்குமா. அப்போ அது வந்து மிகவும் நுண்மையாக இருக்கு. அந்த முட்டை சலத்துக்குள்ள இருந்தாதான் அந்த மயிலுக்கு வளரும் பொழுது அப்படிப்பட்ட வண்ணங்கள் உருவாகும்.
அதுபோல பைசந்தி என்பது மிகவும் சூக்குமமாக உள்ள ஒரு ஒலி, அதுதான் பைசந்தி. அடுத்தது மத்திமை. அதாவது நம்முடைய தொண்டையில வந்து சில வார்த்தைகள் வரும்னு சொல்லியா, நம்ம தொண்டை வரைக்கும் வந்தது அதுக்கப்புறம் வரலன்னு சொல்றோம். ஏன்னா இந்த ஒலிகள் எல்லாம் நம்முடைய உடலில் பயணிக்கும் பொழுது நம்மளால் அந்த உள்ளுக்குள்ள அந்த ஒலி கேட்கும், வெளியே கேட்காது. அது மத்திமை வாக்கு. அடுத்தது வைகரி வாக்கு. வைகரி வாக்கு மிகவும் எளிமை. அதாவது நான் பேசின பிறகு உங்க காதுல வந்து விழுது, இது ஒளி ரூபமாக உங்களுக்கு கேட்கிறது இல்லையா, இது வைகரி வாக்கு. ஆக இப்படிப்பட்ட இந்த நாலு வாக்கிற்கும் தட்டாமல் நின்றது எது? அப்படிப்பட்ட பொருள்தான் பரம்பொருள் அப்படின்றார். ஏன்னா இவை அனைத்தும் சடப்பொருள், நாம தேடுவது சித்தான பொருள். சடப்பொருளுக்கு சித்து பொருளை அறிவதற்கு வாய்ப்பில்லை. ஆக தட்டாமல் நின்றது எது அப்படின்னு கேட்கிறார். அடுத்த வரி, சமய கோடிகள் எல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்று தொடர்ந்து எதிர் வழக்கிடவும் நின்றது எது? சமய கோடிகள் எல்லாம்னு தாயுமானவர் சொன்னது எதை பார்த்தீங்கன்னா உட்சமயம் புறச்சமயம்ட்டு சைவ சித்தாந்தத்தில் பிரிவு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த சமயங்களைத்தான் சொல்கிறார். இன்றைய காலகட்டத்துக்கு நாம இப்போ இருக்கிற சமயங்களை எடுத்துட்டாலும் தவறில்லை. அதாவது கிறிஸ்தவமாக இருக்கலாம், அல்லது முகமதியமாக இருக்கலாம், அல்லது பௌத்தமாக இருக்கலாம், அல்லது சமணமாக இருக்கலாம், அல்லது வேறு உலகாயுதம், அதாவது கடவுளையே நம்பாதவர்களாக இருக்கலாம். அவளால் யாராக இருந்தாலும் சமய கோடிகள் எல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்று தொடர்ந்து எதிர் வழக்கிடவும் நின்றது எது? ஒவ்வொருத்தரும் போட்டி போடுறாங்க, என்னுடைய தெய்வம் தான் சிறந்த தெய்வம், என்னுடைய தெய்வம் தான் பெரிய தெய்வம் அப்படின்னு போட்டி போடுறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நம்முடைய சைவ சித்தாந்தத்தில் ஒரு அருமையான வார்த்தை இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பரந்த மனப்பான்மை இருந்தால் அந்த வார்த்தை வரும் பாருங்க. யாதொரு தெய்வம் கொண்டீர் அங்கே மாதொரு பாகர்தாம் வருவர் அப்படின்னு சிவஞான சித்தியார் சொல்றார். ஆக நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அங்கே வரப்பொழுது எங்களுடைய சிவபெருமான் தான் அப்படின்னு ஒரு பரந்த மனப்பான்மை சொல்றாங்க. இது வந்து ஒரு பெருமைக்காக இல்லை, பரந்த மனப்பான்மை. அதாவது நாம் அடைய வேண்டியது ஒரே கடவுளைத்தான் அப்படின்றத குறிப்பதற்காக அந்த வார்த்தை இருக்கு. சரி, நம்ம இந்த பாடலுக்கு வருவோம். எங்கனும் பெருவிளக்காய் யாதினும் வல்லதொரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது எது? எங்கனும் பெருவிளக்காய் அப்படின்னா இந்த உலகம் தோன்றிய நாள்களிலிருந்து, அதாவது இந்த உயிர்கள் தோன்றிய நாள்களிலிருந்து பல வகை இலக்கணங்கள், பல வகை சொற்போர்கள், பல வகை போர்கள், பல வகை வெற்றி தோல்விகள் எல்லாத்தையும் தாண்டிக்கிட்டு இன்னைக்கும் பல பேருக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய வழக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமயம் பற்றியும் கடவுள் பற்றியும் வழக்கு. எங்கனும் பெருவழக்காய் யாதினும் வல்லதொரு சித்தாகி. இதுல யாதினும்ன்றது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இறைவன் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல்னு சொல்றோம் இல்லையா, இந்த மூன்று தொழில்களையும் மிகவும் எளிதாக செய்யக்கூடியவர். யாதினும் வல்லதொரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது எது? அதாவது எப்பொழுதுமே இன்பமாய் உள்ள பொருள் எப்பொருள் அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்தது மேல் கங்குல் பகல் அற நின்ற எல்லை உள்ளது எது அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல வந்து கங்குல் பகல் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னா, கங்குல் என்றால் இரவு, பகல் உங்களுக்கே தெரியும். இதுல இரவு பகல் அற்ற இடம்னு சொல்றாங்க. இந்த இரவு பகல்னா என்னன்னு பல பேருக்கு கேள்வி இருக்கு. சைவ சித்தாந்தத்தில் இதெல்லாம் வந்து குறிகள், குறியீடுகள். எப்படின்னா பகல் இரவுனா அது வந்து அவத்தைகளை குறிக்குது. அவத்தை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, சகலம் கேவலம் சுத்தம்னு மூன்று அவத்தைகள் இருக்கு. இதுல சகலம் என்பது பகல், கேவலம் என்பது இரவு. சகலம் என்பது விழிப்பு நிலை, கேவலம் என்பது மறப்பு நிலை. ஆக இந்த விழிப்பு நிலையும் மறப்பு நிலையும் தாண்டி உள்ள பொருள் எந்த பொருள்? மேல் கங்குல் பகல் அற எல்லை அற நின்றது எது அப்படின்னு கேட்குறாங்க. அது கருத்திற்கு இசைந்தது அதுவே. அப்படிப்பட்ட பொருளைத்தான் நாம் மனதால் தியானிக்க வேண்டும் அப்படின்றத சொல்றார். அதற்கப்புறம் ஒரு வார்த்தையை போடுறார், கண்டனவெல்லாம் மோன உருவெளியதாகவும் கருதி அஞ்சலி செய்குவாம். அதாவது அப்படிப்பட்ட பொருள், நாம் பார்க்கக்கூடிய பொருள் அனைத்துமே மோன உருவெளியதாகவும் கருதி சிவமாகவும் கருதி. அதாவது ஒரு அவருடைய குரு யாரு? மௌனகுரு. மௌனகுரு குரு யாரு? திருமூலர். இந்த பரம்பரையில் இருக்கும்பொழுது அவர்கள் யோக பரம்பரையில் இந்த மௌனத்தை ஒரு மிகப்பெரிய நிலையை சொல்லுவாங்க. மௌன உருவென கருதி அஞ்சலி செய்குவாம். அதாவது இப்படிப்பட்ட இந்த உயர் பொருளை, இந்த ஆறு வகை பொருள் இருக்கு இல்லையா, இந்த ஆறு வகை கேள்வி கேட்டோம், இந்த ஆறு வகை இலக்கணத்திற்கு பொருந்திய ஒரு மிகப்பெரிய பரம்பொருளை அஞ்சலி செய்குவாம். எப்படி செய்வோம்? கருதி அஞ்சலி செய்குவாம். கருதி என்பது தியானித்தல் வச்சுக்கலாம். கருதி அஞ்சலி செய்குவாம்னு சொல்லும் பொழுது நான் மட்டும் வணங்கலப்பா, நீங்க எல்லாரும் சேர்ந்து வணங்கலாம், வாங்க வணங்குகிறோம் அப்படின்ற மாதிரி முடிக்கிறார். கருதி அஞ்சலி செய்குவாம் அப்படின்னு முடிக்கிறார். இப்படிப்பட்ட இந்த அருமையான பாடலை நாம் மனனம் செய்து வைத்தல் என்பது அனைவருக்குமே நலம் பயக்கும். உண்மையான தாயுமானவர் பாடலை நாம் சிந்திப்போம். இந்த பாடலை சிந்திக்கும் பொழுது அங்கங்கே உள்ள சைவ சித்தாந்த கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் எனக்கு மிகப்பெரிய ஆர்வம் இருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் இந்த காணொலியில் கீழே உள்ள இந்த லைக் என்கின்ற பொத்தானை அழுத்தவும், அதற்கு பிறகு கமெண்ட்ஸ் அதாவது கருத்துக்களை பகிரவும், இந்த காணொலியை மற்ற நண்பர்களுக்கு பகிருங்கள். ஒருவேளை Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுபோன்று நாம் காணொலி மீண்டும் மீண்டும் பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதையும் தெரிவிங்கள். நிச்சயமாக நாம் தாயுமானவர் பாடல்களின் மூலமாக சைவ சித்தாந்த கருத்துக்கள், வேதாந்த கருத்துக்கள் மற்றும் நம் உயிர் ஒரு மிகப்பெரிய பயனை அடைவதற்கு வேண்டிய ஒரு அருமையான கருத்துக்களை நாம் சிந்திப்பதற்கு இது வாய்ப்பாக அமையும். மீண்டும் ஒரு அருமையான பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.